அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் ஒரு மாலை பொழுதில் சமூகம் இயல் பதிப்பகத்தின் நூல்கள், பணிகள், ஈழ புகலிட சமூக அரசியல் சூழலை முன்வைத்த பிரதிகளை முன்வைத்து இரண்டு தினங்கள் நாங்கள் பேச இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த பல்வேறு வேலை நெருக்கடிகள் மத்தியிலும் இங்கு வருகை தந்த தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கும், இங்கு பேச வந்திருக்கின்ற வி பேராசிரியர் வீ. அரசு, கவிஞர் இந்திரன் மற்றும் இந்த நிகழ்வை கௌரவிக்க, உண்மையில் நாங்கள் அவரை தான் கௌரவிக்க வேண்டும், ஆழி செந்தில்நாதன் அவர்கள், சர்வதேச புத்தக கண்காட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் வணக்கம். இங்கு வந்திருக்கின்ற தோழர் தோழியர்களுக்கும், நிகழ்வை ஜெயபாலன் அவர்களுக்கும், ஜெயபாலன் நம் கவிஞன், அனைவருக்கும் வணக்கம். முதலில் நிகழ்வை தொடங்குவதற்கு முன் நாங்கள் இலங்கை சமூக அரசியல் பிரச்சனைகளிலிருந்தும் அதன் விளைவுகளிலும் இருந்தும் எழுத, செயற்பட, வாசிக்க வந்த ஒரு பிரிவினர் முதற்கண் இந்த பிரச்சனைகளின் காரணமாக உயிர் நீத்த அனைத்து மக்களுக்கும் உயிர்களுக்கும் ஒரு நிமிடம் மௌனாஞ்சலி செலுத்துவோம். நன்றி. எம்.ஏ. நுஃமான் ஈழத்தமிழ் சூழலிலிருந்து பிறந்த முன்வந்த ஒரு கவிஞன். அடிப்படையில் தனது பதின்ம வயதில் கவிதை எழுதுவதின் ஊடாக தனது எழுத்து வாசிப்பினை தொடங்கிய உலகெல்லாம் அறியப்பட்ட ஒரு பெரிய ஆளுமை என்பது உங்களுக்கு தெரியும்.
பின்னாடி அவர் ஒரு கல்வியலாளராக, ஒரு மொழியியலாளராக, ஒரு இலக்கிய திறனாய்வாளராக, விமர்சகராக பணி செய்ததும் அவருடைய பணியும் பங்களிப்பையும் பற்றி இங்கு பேசுவதற்கு மிக பொருத்தமானவரும் இந்த ஈழ எழுத்து சமூக அரசியல் சூழலின் மீது நீண்ட கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன் இடையறாத உரையாடலும் வாசிப்பையும் நிகழ்த்தி அந்த பிரதிகளின் மீது தனது அக்கறையை குவித்து அதனை பதிப்பித்து தொடர்ச்சியாக அக்கறை காட்டி வருபவருமான தோழர் ரவிக்குமார் அவர்கள் நுஃமான் அவர்களுடன் உறவில் இருப்பவர், அவரை படித்தவர், அவருடைய நூல்களை பதிப்பிப்பவர், அவரை பற்றி ஒரு பூரணமான வாசிப்புள்ளவர். அவர் இங்கு முதலாவது பேச இருக்கின்றார் அவருடைய வாழ்வும் பணியையும் பற்றி. உண்மையில் நாங்கள் இந்த சமூக இயல் பதிப்பகத்தை லண்டனிலிருந்து தொடங்கினாலும் கூட எங்களுக்கு எங்களுடைய அக்கறைக்குரிய தளமாக இருப்பது இலங்கையும் இந்த புகலிட சமூக அரசியல் சூழலும் தான். பெரும்போக்கான இந்த தமிழக இலக்கியத்திற்குள் நாங்கள் வரவில்லை. அதற்கு அதை அந்த பணியை செய்வதற்கு பெருமளவு பதிப்பகங்கள், பெருமளவு ஆளுமைகள், பெருமளவு செயற்பாடுகள் இருக்கின்ற நிலைமையில் இந்த விடயங்களை ஒரு உலகளாவிய தளத்தில் ஆவணப்படுத்துவதற்கும் பதிப்பிப்பதற்கும் மீள்பதிப்பு செய்வதற்கும் மீள்வாசிப்பினை உருவாக்குவதற்குமான நோக்கம்தான் எங்களுடைய நோக்கம். அடிப்படையில் நாங்கள் இங்கு வந்ததே ஆழி செந்தில்நாதன் அவர்கள் அவருடைய சர்வதேச புத்தக கண்காட்சியில் எங்களை அழை அழைத்து அழைத்து எங்களுக்கு வாய்ப்புகளை தந்தமையால் தான் நாங்கள் இந்த சென்னையில் வருவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருந்தது. ஆனால் அங்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு அரங்கு உருவாக்குவதில் சில சிக்கல்கள் இருந்தது. என்றால் நாங்கள் நாடற்றவர்கள் என்பதுதான் உண்மையான அடிப்படையான விடயம். ஒன்று, நாங்கள் யூகே பேனருக்குள் இருக்க வேண்டும் அல்லது இலங்கை பேனருக்குள் இருக்க வேண்டும். உண்மையில் எதிர்காலத்தில் இந்த நாடற்றவர்களுடைய அரசியல் சமூக இலக்கிய பிரதிகளுக்கான ஒரு அரங்கை எதிர்காலத்தில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்பது மிக பிரதானமான விடயம். எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் எங்களை இலங்கை நாங்கள் இலங்கையர் தான், ஆனாலும் கூட பேராசிரியர் சிவத்தம்பி சொல்வது போல் நீண்ட இலங்கையினுடைய சமூக அரசியல் வரலாற்றில் நாங்கள் இலங்கையர் என்று சொல்வோம், ஆனால் அவர்கள் சொல்வார்கள் நீங்கள் இலங்கையர் இல்லை என்று சொல்வார்கள். இதுதான் இந்த இந்த நீண்ட அரசியலினுடைய அடிப்படையாகும். ஆகவே இந்த இப்படியான அந்த அரசியல் பிரக்ஞை இந்த சமூக அரசியல் தளங்களில் இருக்கின்ற பிரதிகளை பதிப்பித்து கொண்டு வருவதுதான் எமது நோக்கம். நீண்ட காலமாக இந்த இலக்கிய அரசியல் சமூக தளங்களில் செயற்பட்டு வருகின்ற எம்.ஏ. நுஃமானின் ஏற்கனவே நாங்கள் கவிஞர் சிவசேகரத்தின் தொகுதி கொண்டு வந்தோம். மலையக மக்களை பற்றி எண்பத்தி நாலுகளில் பதிப்பிக்கப்பட்ட இருபதாம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம் போன்ற நூல்களை மீள்பதிப்பு செய்தோம். மார்க்சிய அரசியலிலும் இலங்கையினுடைய இனத்துவ அரசியலிலும் மிகவும் ஒரு ஆளுமை பொருந்திய பேராசிரியர் சண்முகரத்னத்தின் தொகுதிகள் நான்கு தொகுதிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இப்படி பல தொகுதிகள் அதனுடைய ஒரு தொடர்ச்சியான வேலை திட்டமாகத்தான் நாங்கள் இப்பொழுது எம்.ஏ. நுஃமான் அவர்களுடைய தொகுதி கொண்டு வந்திருக்கின்றோம். நான்கு நாளை ஆறு நூல்களை பற்றி நாங்கள் பேச இருக்கின்றோம். அந்த தலைப்புகளுக்குள் நான் போகவில்லை. நூமான் அவர்களுடைய ஒரு கவிதை இன்று அவருடைய இரண்டு நூல்கள், ஒன்று உதயப்பொழுதும் அந்தி மாலையும். உண்மையில் இந்த இந்த கவிதையினுடைய தலைப்பே ஒரு ஒரு கவித்துவமான தலைப்பு தான். அதை பற்றி இங்கு இந்திரன் அவர்கள் பேச இருக்கின்றார். அடுத்து மிக முக்கியமான தொகுதி கவிதையும் அரசியலும் ஈழத்து அனுபவம் என்கின்ற தொகுதி மிக முக்கியமான தொகுதி. இந்த அரசியல் சமூகத்தினுடைய வெளிப்பாடினுடைய முதல் இலக்கிய பிரதியினூடாக எழுத்தினூடாக இந்த முதல் வெளிப்பாடே கவிதைதான். கவிதை எனக்கு எமக்கு ஆயுதமாக இருந்தது. கவிதை எமக்கு எமது எதிர்ப்பை, எமது உணர்வை, அடக்குமுறைக்கு எதிரான குரலை வெளிப்படுத்துவதற்கான ஊடகமாக இருந்தது. கவிதை ஈழத்து தமிழ் சூழலில் தொழிற்பட்ட இந்த சமூக இயங்குதளம் மிக வித்தியாசமானது.
நூறு ரூபாய் பெறப்பட்டது.
இந்த நவீன கவிதையினுடைய உருவாக்கத்திற்கு பல்வேறு பங்களிப்புகளை ஈழத்தமிழ் கவிதை வழங்கியிருக்கின்றது. அரசியல் ரீதியாக, பாலின ரீதியாக பெண் கவிஞர்களுடைய வருகை, அரசியல் ரீதியான கவிதை வெளிப்பாடுகள் என்பது என்பன மிக முக்கியமானது. இந்த கவிதையினுடைய அல்லது இந்த இலக்கிய பிரதிகளினுடைய அல்லது இந்த அரசியல் தளத்தினுடைய ஒரு நாற்பது ஆண்டு கால செயற்பாடையும் அதனுடைய தளத்தையும் பேராசிரியர் நோமான் அவர்களுடைய ஈழத்து கவிதையும் அரசியலும் ஈழத்து அனுபவம் என்ற தொகுதி சொல்லும். பேராசிரியர் அரசு அவர்கள் இந்த தொகுதியை பற்றி பேசுவதற்கு மிக பொருத்தமானவர். நேற்று மாலை அவர் எனக்கு ஃபோன் பண்ணினார். பௌசர், எவ்வளவு நேரம் எனக்கு நீங்கள் தருவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன் ஒரு இருபது நிமிடம்.
உண்மையில் நீங்கள் ஒரு அநியாயம் செய்கின்றீர்கள் என்று சொன்னார். உண்மையில் இதை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு நாற்பது நிமிடங்கள் குறைந்தது தேவைப்படும் என்று சொன்னார். ஆனால் கால நிமித்தம் பலர் ஒரு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வை முடித்துவிட்டு நாங்கள் புக் ஃபேருக்கு போக வேண்டியிருக்கின்றது. பல்வேறுவர்களுக்கு பல்வேறு பணிகள் இருப்பதால் நாங்கள் இந்த நிகழ்வை சுருக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு பேச்சாளர்களும் இருபது நிமிடங்கள் இங்கு பேசலாம். ஜெயபாலன் அவர்கள் இந்த டெக்ஸ்டுக்கு வெளியில் நூமான் சாருடன் அல்லது அந்த காலகட்டத்தில் சமூக காலகட்டத்தில் தொழிற்பட்ட பல்வேறு விடயங்களை இங்கு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். நூமான் அவர்கள் தனது கவிதைகளை பற்றி இப்படி சொல்லுகின்றார். எனது கவிதையில் எனது கவிதையில் ஒரு மர்மமும் இல்லை, அதுவும் வார்த்தைகள்தான், அதுவும் வார்த்தைகள்தான். அது என் உணர்வின் குரல் அல்ல, அது என் உணர்வின் குரல் அல்ல, என் உணர்வின் நிழல். சில வேளை அது இறங்கி அழும், சில வேளை அது கோபித்து குமுறும், சில வேளை அது நேசத்திற்காய் இறங்கி ஏங்கும், சில வேளை அது விரக்தியில் சோர்ந்து துயிலும். கவிதை எனக்கு முகமூடி அல்ல, அதுவே என் முகம். ஒரு ஒரு பணிக்கும் இந்த இந்த விடயங்களில் தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்கள் அதிக அக்கறையும் கவனத்தையும் குவிக்க வேண்டியிருக்கின்றது. என்றால் தமிழினுடைய பல்வேறு விடயங்களை பல்வேறு மொழிகளுக்கு கொண்டு செல்வது, பதிப்பிப்பது, நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, மொழிகள் தொடர்பாக பல்வேறு பணிகளில் அவர் ஈடுபட்டிருப்பவர். மிக களைத்து இருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் நினைக்கிறேன் தூங்கியும் இருக்க மாட்டார் என்று அப்படியான ஒரு ஒரு களைப்பில் அவர் இருக்கின்றார். ஆனால் இதை இதை அழைத்தவுடன் கண்டிப்பாக தான் வருவேன் என்று வந்தார். அவரை கௌரவிக்கும் முகமாக இந்த ஈழ இலக்கியம், ஈழ பிரதிகள் அதனுடைய அதனை கௌரவிக்கும் முகமாக, அவரை கௌரவிக்கும் முகமாக நாங்கள் அவருக்கு முதல் இந்த விசேட பிரதியை வழங்கி அதனை வெளியிட்டு வைக்குமாறு தோழர் ரவிக்குமார் அவர்களை நான் அழைக்கின்றேன்.
ஒரு வார்த்தை பேசுவதற்கு வாய்ப்பு கேட்கின்றார் தோழர் ஆழி அவர், ஆழி செந்தில்நாதன் அவர்கள். நீங்கள் பேசலாம்.
இந்த வாய்ப்பை அளித்த ஃபௌசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் பேசும்போது குறிப்பிட்ட ஒரு சொல் பற்றி நான் சொல்லணும். முன்னதாக பேராசிரியர் நுஃமான் பற்றி நான் நிறைய படித்திருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த புத்தகத்தை வாசிக்கலன்றதுனால அதை பற்றி என்னால் பேச முடியல. சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் ஒரு நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய வலியை தந்தது. நாடற்றவர்களாக இருப்பதனுடைய ஒரு அவலம் எவ்வளவு சர்வசாதாரணமாக நடந்து விடுகிறது என்பதற்கு அது உதாரணம்னு சொல்லலாம். அங்கே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அரங்குன்னு நாங்கள் வைத்திருந்தோம். நாற்பது நாடுகள்லேருந்து வந்திருந்தாங்க. யூகேயிலிருந்து அங்கிருந்து இரண்டு பதிப்பாளர்கள் வந்திருந்தாங்க, ஆங்கில பதிப்பாளர்கள். அவர்களுக்காக அந்த அரங்கு முன்னாடியே ஒதுக்கப்பட்டிருந்தது, ஒவ்வொரு நாட்டுக்கும் வரக்கூடிய அரங்குன்னு. ஆனால் உண்மையிலேயே ஃபௌசர் வருகிறார், நாங்கள் தான் ஃபெலோஷிப் கொடுத்து அழைக்கிறோம், அவருக்கு ஒரு அரங்கு ஒதுக்க வேண்டும் என்று ஆரம்பத்தில் எங்களுக்கு யாருக்குமே தோணலை. அதற்காக நான் மன்னிப்பு கோருகிறேன். ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாட்டின் அந்த நாட்டிலிருந்து மௌரோன்னு ஒருத்தரும் எம்மான்னு ஒருத்தரும் வந்திருந்தாங்க யூகேலேருந்து. அதே போல் ஒவ்வொரு நாட்டுக்கும் கொடுத்தோம், இலங்கைக்கு கொடுத்தோம். ஆனால் ஃபௌசர் அவர் வந்து எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாருங்கிற சிந்தனை கூட எங்களுக்கு வரல. வெளிநாடுகளிலே தமிழ் புத்தகங்களை விற்பனை செய்யக்கூடியவர், பதிப்பாளர் என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் கொடுக்குற அதே ஃபெலோஷிப் தான் அவருக்கும் கொடுத்துருந்தோம்னு சொன்னாலும் கூட எங்கள் உரையாடலில் அவர் எந்த நாட்டின் பிரதிநிதி அப்படிங்கிறதே வரல. நான் இருந்தும் கூட எனக்குமே அது தோணலை. எல்லா பட்டியலும் நாங்கள் தான் உருவாக்குறோம், ஆனால் அப்படி ஒரு எண்ணம் கூட வரல. இது எவ்வளவு அவலம் அல்லது எவ்வளவு துயரம் எவ்வளவு துரோகம்னு எனக்கு கூட தெரியல. நான் தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த தவறு மீண்டும் நிகழாத போது நாம் பண்ணலாம். ஆனால் கடந்த ஆண்டு நாங்கள் அந்த இடத்துல வந்து உலகத்தமிழர் அரங்குன்னு ஒன்று அமைத்திருந்தோம். அதற்கு போதுமான அளவுக்கு வந்து ஆதரவு இல்லாத சூழலில் இந்த முறை அதை நாங்கள் தவிர்த்துட்டோம். ஆனால் இதை களைவதற்கான முயற்சி ஒருவேளை நான் அடுத்த ஆண்டும் அதில் பணிபுரிய வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக செய்வேன். நன்றி.
இல்லை, இந்த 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 அடிப்படை பிரச்சனையை பற்றி ஒரு ஒரு பிரக்ஞையை ஏற்படுத்துவது தான் மிக முக்கியமான விடயம். அது வந்து இது ஒரு இது ஒரு ஒரு நபர்கள் சார்ந்த விடயம் அல்ல. இது ஒரு ஒரு நீண்ட காலமாக நடக்கின்ற இலங்கையில் நடக்கின்ற இன இனம் மொழி மொழி பிரச்சனை அடிப்படையான பிரச்சனை, இனப்பிரச்சினை இரண்டாவது. இதனுடைய வெளியேற்றம் இந்த உலகத்தில் ஒரு ஒரு நாடற்ற ஒரு நாடற்றவர்கள் என்கின்ற ஒரு ஒரு அடையாளத்தை, ஒரு சமூகத்தை, ஒரு பிரிவினரை உருவாக்கி இருக்கின்றது. அதனை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற போது அந்த அதனுடைய அதனுடைய அந்த அரசியல் தன்மை ஒரு விரிந்தது, ஒரு ஆழமானது, ஒரு துயரமானது என்பதுதான் என்னுடைய அடிப்படையான விடயம். இந்த விடயங்களை நாங்கள் எதிர்காலத்தில் மிக ஆழமாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அதை நான் இந்த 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 அரங்கிலேயே உங்களிடம் ஒரு பகிரங்கமான கோரிக்கையாக விடத்தில் வைத்தேன். அடுத்தவர்கள் அடுத்து இப்பொழுது இரண்டு பேருக்கு இங்கு எனது கையால் இந்த பிரதிகளை வழங்குவார். எங்களுடைய அன்பு தோழி, எங்களுடைய பல்வேறு விடயங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற வெளியிலிருந்து வந்திருக்கும் இன்பா இன்பா அவர்களுக்கு பிரதி ரவிக்குமார் அவர்கள் வழங்கி வைப்பார். உலகத்தில் நன்கு அறியப்பட்ட கவிஞர் பாலைவன லாந்தர் அவர்களுக்கு ரவிக்குமார் அவர்கள், மதிப்புக்குரிய ரவிக்குமார் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். என்றும் நெருப்பு லாந்தர். மிக்க நன்றி. இப்பொழுது இரண்டாவது அமர்வாக இரண்டு நூல்களை பற்றி பேசுவதற்கு இருக்கின்றோம். கவிஞர் நுஃமானின் உதயப்பொழுதும் அந்திமாலையும். இந்த அவருடைய கவிதைகளை பற்றி அவர் சொல்கின்ற சில வார்த்தைகளை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம். இத்தொகுப்பு எனது நீண்ட கவிதை பயணத்தின் ஒரு வரலாற்று பதிவு. பல ரகமான கவிதைகளை கொண்டது. அவற்றுள் நல்லவையும் உண்டு, நலிந்தவையும் உண்டு. ஆனால் பிற்போக்குத்தனமானவை, சமூக முன்னேற்றத்திற்கு எதிரானவை என்று எதுவும் இல்லை என்று நம்புகின்றேன். இன்று இருப்பதை விட மனிதர்கள் நிம்மதியாக மகிழ்வுடன் வாழக்கூடிய ஒரு உலகத்தை மோதலும் முரண்பாடுகளும் வன்மமும் போருமற்ற ஒரு உலகத்தை, நேர்மையும் அன்பும் கருணையும் மிக்க ஒரு உலகத்தை தான் நான் கனவு காண்கின்றேன்.
அந்த கனவும் எதிர்பார்ப்பும் எனது பெரும்பாலான கவிதைகளில் வெளிப்படுகின்றன என்று நினைக்கின்றேன். அந்த கனவையும் எதிர்பார்ப்பையும் இக்கவிதைகள் வாசகர்களிடத்தும் கொண்டு செல்லுமாயின் நான் திருப்தி அடைவேன். இவற்றை நான் எழுதிமைக்கான பயன் அதுதான் என்பதுதான் அவருடைய குறிப்பு. இதைவிட இந்த கவிதைகளை பற்றி இங்கு விவரிக்க தேவையில்லை. மிக உண்மையாக இந்த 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 நிகழ்வை நாங்கள் ஒளிப்பதிவு செய்திருக்கிறோம். யூடியூப் சேனலில் நாங்கள் போட இருக்கின்றோம். மிக முக்கியமான உரைகள், மிக காத்திரமானது. உங்கள் நேரத்தை ஒதுக்கி வந்ததற்கு மிக்க நன்றி. நாளையும் இதை போல் மூன்று மணிக்கு தொடங்கி ஏழு மணிக்கு முடிய இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்து புத்தகங்களை பற்றி நாங்கள் பேச இருக்கின்றோம். மிக முக்கியமான புத்தகங்கள், மீள்பதிப்புகள், இலங்கையினுடைய சமூக அரசியல் வரலாற்றை புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கான விடயங்களை உள்ளடக்கிய இந்த தொகுதி. நாங்கள் கொஞ்சம் மீள்பதிப்பில் தான் கூட ஆர்வம் காட்டுகின்றோம். அதற்கு ஒரு அரசியல் இருக்கின்றது, அது இருக்கின்றது. மிக முக்கியமானவர்கள், தமிழகத்தில் மிக முக்கியமானவர்கள் பேச இருக்கின்றார்கள். நீங்கள் வாருங்கள், தயவுசெய்து உங்கள் தொடர் வட்டத்தினருடனும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நூல்கள் இருக்கிறது, தேவையானவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.